இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் கால் பாத வலி. நிறைய பேருக்கு இப்போ பார்த்தோம்னா கால் பாதங்களில் ஏற்படக்கூடிய வலி, நிறைய பேருக்கு ரெண்டு கால்லையும் அதிகமான வலிகள் இருந்து கொண்டே இருக்குது. அதுபோல் கால் பாதங்களில் உணர்வற்ற நிலை, நிறைய பேருக்கு கால் பாதம் நடக்கும்போது பார்த்தோம்னா அந்த சென்சேஷன் வந்து கம்மியாக போயிடுது. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கால் பாதத்தில் வரக்கூடிய எரிச்சல்கள், இது மூணு வந்து இன்றைக்கி அதிகமாக பேர் பாதிக்கப்படுறாங்க. ஒன்று வந்து கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய வலிகள், அடுத்தது கால் பாதம் உணர்வற்ற சூழ்நிலை, கால் பாதத்தில் எரிச்சல், இது மூணும். இதுக்கு அடிப்படை காரணங்கள் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறது டயபெட்டிஸ். இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சில பேருக்கு மோர் தென் 5 வருஷமாக டயபெட்டிஸ் இருக்கும், சில பேருக்கு 10 வருஷமாக இருக்கும், சில பேருக்கு 15 வருஷமாக இருக்கும், சில பேர் 20 வருஷமாக இருக்கும். அவங்களுக்கு கம்பல்சரி வந்து கால் பாதங்களில் இந்த நெர்வ் சிஸ்டம், பெரிப்ரல் நெர்வ்ஸ் அப்படின்னு நிறைய நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய நெர்வ்ஸ் கனெக்டடு கால் பாதங்களில் இயற்கையாக உள்ளது. அந்த பெரிப்ரல் நெர்வ் சிஸ்டம் கால் பாதங்களிலிருந்து உடனடியாக நம்முடைய மூளைக்கு வந்து தகவல்களை எடுத்துகிட்டு போகும், அதாவது சென்சேஷனை கொண்டு போகிறது. அந்த டயபெட்டிஸால் பாதிக்கப்படுறவங்களுக்கு பெரிப்ரல் நெர்வ் சிஸ்டம் பாதிக்கப்படுறதுனால கால் பாதங்களில் உணர்வற்ற சூழ்நிலையும் கடுமையான வலியும் எரிச்சலும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கால் பாதங்கள் அதிகம் பாதிக்கும் போது நியூரோபதி அப்படிங்கிற ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு சில பேருக்கு தண்ணியில் நடக்கிறாப்புலேயே இருக்கும். இது ஒரு பக்கம் டயபெட்டிஸ்னால கால் பகுதி, கால் பாத வலி, கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்வற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கு ஒரு அடிப்படை காரணம். ரெண்டாவது பார்த்தோம்னா ஹார்ட் ப்ராப்ளம். ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும் கால் பகுதியில் வந்து அதிகமான வலியும் மரப்புத்தன்மையும் ஏற்படுறதுக்கு காரணமாயிடுது. ஹார்ட்ல இருந்தால் பிளட் சப்ளை வந்து கால் பாதங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டிருப்பது அவசியம். ஏன்னா ஹார்ட்லேருந்து நேரடியாக இரத்த ஓட்டமானது கால் பகுதிகளுக்கு வந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி கால் பாதத்திலேருந்து நேரடியாக ஹார்ட்டுக்கும் இரத்த குழாய்கள் போயிட்டுருக்கு. அப்போ ஹார்ட்டில் ஒரு பிரச்சனை வரும்போது கால் பகுதியில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டலில் தடைகள் ஏற்படுவதனால கால் பகுதியில் கடுமையான வலியும் எரிச்சலும் உணர்வற்ற சூழ்நிலையும் ஏற்படுறது காரணமாயிடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா கால் நரம்புகள் பாதிப்பு, ஸ்பைனல் கார்டு சொல்கிறோம். நம்ம உடலில் வந்து ஸ்பைனல் கார்டும் ஒரு இம்பார்ட்டன்ட். ஸ்பைனல் கார்டில் லம்பார் சேக்ரல் பகுதி, அதில் லம்பார் சேக்ரலில் வந்து அதிகமான கால் பகுதிக்கு வரக்கூடிய இரத்த குழாய்களில் கம்ப்ரெஷன் ஏற்பட்டாலோ அதில் ஏதாவது டேமேஜ் ஏற்படும் போது கால்களுக்கு வரக்கூடிய நரம்பு மண்டல பாதிப்பு, கால்களுக்கு வேண்டிய இரத்த குழாய் வந்து பாதிக்கப்படுறதுனால அந்த ஸ்லோவாக வந்து இரத்த ஓட்டம் தடைபடுவதால் கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்வற்ற சூழ்நிலை ஏற்பட காரணமாயிருக்கு.
அதனால் அது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கால் பகுதியில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக கால் பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்கள் ஸ்டிமுலேட் ஆகுது. கால் பகுதியில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் அழுத்தத்தின் காரணமாக விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் மீண்டும் உடல் முழுவதும் செல்வதற்கு உதவி செய்வது தான் கால் பாத சிகிச்சை. அதனால் கால் பாத சிகிச்சையை தொடர்ந்து பின்பற்றுவதன் மூலம் இந்த கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்வற்ற சூழ்நிலையை நம்ம இயற்கையான முறையில் மீண்டும் சரி செய்வதற்கு 100% நமக்கு கால் பாத சிகிச்சை உதவி செய்யும். அதே போல் டயபெட்டிஸ் பேஷண்ட்டு வாரத்துக்கு ஒரு நாள் தொடர்ந்து ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்து வருவதன் மூலம் இந்த கால்பாத எரிச்சல், கால்பாத மரப்புத்தன்மை, கால்பாத உணர்வற்ற சூழ்நிலை வராமல் தடுப்பதற்கும் பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சில பேர் கட்டை விரல் வந்து இந்த பகுதி சென்சேஷன் மரத்து போயிடுது, சில பேருக்கு இந்த விரல்கள் மரத்து போயிடுது, சில பேருக்கு இந்த இடுக்குக்குள்ளே உள்ள பகுதியெல்லாம் சென்சேஷன் வந்து கம்மியாயிடுது, சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக சென்சேஷன் வந்து இல்லாமல் போயிடுது. இந்த குறிப்பிட்ட பகுதியில் தான் நிறைய பேருக்கு வந்து எரிச்சல் அதிகமாகுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இதுலேருந்து இதுக்குள்ள பகுதி ஃபுல்லாக வலி அதிகமாகிடுது. நடக்கும்போது வலி, தூங்கும்போது வலி, அந்த வலியால் கஷ்டப்பட்டு நிறையா பாதிப்புகள் வருது. அதனால் கால் பகுதியில் ஏற்படக்கூடிய மரப்புத்தன்மை, கால் பகுதியில் ஏற்பட்ட உணர்வற்ற சூழ்நிலை, கால் பகுதியுடைய எரிச்சல், இது எல்லாத்துக்கும் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல வந்து நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது எல்லா இடங்கள்லேயும் அந்த நெர்வ்ஸ் கனெக்டட் இருக்கும். பெரிஃபரல் நெர்வ்ஸ் வந்து காலில் எல்லா பகுதியிலும் இருக்கும். அதே போல் எரிச்சல் அதிகமாகும் போது நீர் சக்தி, வாட்டர் சக்தி வந்து கம்மியாகும் போதும் அந்த எரிச்சல் வந்து அதிகமாகிடும் கால்களுக்கு. அப்போ நான் கால் பகுதி எல்லா இடங்கள்லையும் நம்ம வந்து அழுத்தத்தை கொடுக்கணும். நம்ம உடலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே தெரியும், எண்டோக்ரின் சிஸ்டம் பாயிண்ட்டுக்கு வந்து நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த நாளமில்லா சுரப்பிகள் வந்து செயல்பட்டுச்சுன்னா அந்த இயக்க நிலைகளை வந்து சீராக செயல்படுத்துவதற்கு முக்கியமானது. Pituitary gland, pineal gland, thyroid, parathyroid point, adrenal சுரப்பி, பேங்க்ரியாஸு, புராஸ்டேட், இது எல்லாத்துக்கும் நல்லா வந்து அழுத்தத்தை கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து kidney point, heart point, lungs point, இதுக்கு வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு கால் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் சீரான அழுத்தம் கொடுப்பதன் மூலம் கால் பகுதியில் உள்ள நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், பிளட் வெசல்ஸ் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதன் மூலமாக வந்து இந்த கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்வற்ற சூழ்நிலை இயற்கையை வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு இது நமக்கு கால் பாத சிகிச்சை நமக்கு பயன்படும். ஏன்னா கால்களில் பாதிக்கப்படும் போது நிறைய பேருக்கு தூக்கம் வராமல் கஷ்டப்படுறாங்க, சில பேர் உட்கார முடியாது, சில பேர் நடக்க முடியாது. இது நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம ரிலீவ் பண்ணுறதுக்கு இதை பயன்படுத்துறதுக்கு முக்கியமாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வர சொல்லியிருக்கோம் என்ன இருக்குது, பிட்யூட்டரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட். அதுக்கு வந்து நம்ம அழுத்தத்தை இந்த முறையில் கொடுக்கலாம். நல்லா வந்து அழுத்தத்தை வந்து இது மாதிரி கொடுப்போம். அதுக்கப்புறம் வரும்போது தான் இங்கே தைராய்டு, பாராதைராய்டு ப்ரெஷரை கொடுத்து அப்படியே கொண்டு வரணும் மெதுவாக.
இப்போ கொடுக்கும்போதே எந்த பக்கத்தில் வலி இருக்குது, எங்கே சர்க்காக தெரியும். அவங்க எந்த பகுதியில் கடுமையான வலி இருக்குது அப்படின்னு பார்த்தாங்கன்னா அந்த பகுதியை நிறுத்தி அதில் கவனமாக கொடுக்க கொடுக்க அந்த நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நமக்கு உதவும். இப்போ இந்த மெத்தடில் கொடுக்கறது எதுக்கு? கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்வற்ற சூழ்நிலை போட்ட அமைப்புகள்லாம் இந்த பொசிஷனில் வந்து அழுத்தத்தை கொடுத்து ஒரு காலுக்கு குறைஞ்சபட்சம் 10 நிமிஷம் நல்லா ப்ரெஷரை கொடுத்துட்டோம்னா அந்த கால் பாதங்களில் உள்ள நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகி அந்த பிரச்சனை தீர்வதற்கு நமக்கு உதவி செய்யும். இந்த நகை இடுக்கெல்லாம் ப்ரெஷர் கொடுக்கணும் நல்லா. ஸ்பைனல் கார்டுக்கும் சேர்த்து கொடுக்கணும். ஸ்பைனல் கார்டு வந்து லோவர் பார்ட்டு பாதிக்கப்படும் போது தான் கால்களுக்கு சீரான இரத்த ஓட்டம் வருவது தடைப்பட்டு போயிடும். லம்பார் சேக்கரில் ஏதாவது நரம்பு அழுத்தத்தின் காரணமாக இல்லைன்னா இரத்த குழாய் அழுத்தத்தின் காரணமாக கால் பகுதிக்கு வரக்கூடிய நரம்பு மண்டலம், பிளட் வெசல்ஸ் மண்டலம் பாதிக்கப்படுறதுனால கால் பகுதிகளுக்கு சீரான இரத்த ஓட்டம் வருவது தடை ஏற்படுறதுனால கால்களில் மரப்புத்தன்மையும் சென்சேஷன் குறைவு ஏற்பட்டு கால் பாதங்களில் அதிகமான வலி இருக்கும். அதுக்கும் வந்து நம்ம ஸ்பைனல் கார்ட்லேயும் நல்லா ப்ரெஷரை கொடுக்கணும். முன்னாடி சொல்லியிருக்கோம். இந்த இதில் வச்சு இப்படி வச்சுட்டிங்கன்னா இதில் வரக்கூடியது தான் லம்பார் சேக்கரல் வந்து கவர் ஆகுது.
நல்லா ப்ரெஷர் கொடுத்துட்டு காலுடைய மேல் பகுதி, இந்த மேல் பகுதி வருதுல்ல, இது வந்து நம்ம ஹியூமன் பாடியுடைய பேக் சைடு, இதுக்கு வந்து நல்லா வந்து என்ன பண்ணணும், ப்ரெஷரை கொடுக்கணும். இதே போல் காலுடைய முன்பக்கம் போஸ்டீரியர் சைடு, லேட்ரல் சைடு ஃபுல்லாக நல்லா ப்ரெஷர் கொடுத்துட்டிங்கன்னா கால் பகுதியில் உள்ள எல்லா நர்வ் சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே மாதிரி காலுக்கு வரக்கூடிய சிறிய இரத்த குழாய்கள் எல்லாமே வந்து நல்லா விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் செல்வதற்கு உதவும். கால் பகுதியில் இருக்கிற நரம்பு மண்டலம், தசை மண்டலம், பிளட் வெசல்ஸ் எல்லாம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிறதுனால நம்ம ஸ்பெசிஃபிக்காக இது வந்து கால் பாத வலி, கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்வற்ற சூழ்நிலை, இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த முறையில் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றதுனால இதை குணப்படுத்துவதற்கு 100% ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் வந்து நமக்கு உதவி செய்யும். இதை நல்லா பயன்படுத்திக்கணும். அதனால் ஒவ்வொரு நோயின் தன்மைக்கு ஏற்ப அந்த பாயிண்ட்டுகளை செலக்ட் பண்ணி கரெக்டாக ஒரு கோர்ஸ் 10 நாள் எடுக்கிறோம் அப்படின்னா ஆல்டர்னேட் டே இல்லைன்னா 2 டேஸ் ஒன்ஸு இல்லைன்னா வீக்லி 2 வைஸ் தொடர்ந்து கொடுக்க கொடுக்க அந்த பாதிப்புகளுக்கு தக்கவாறு கம்ப்ளீட்டாக வந்து குணப்படுத்த முடியும். Foot reflexology acupressure treatment and training centre, Anna Nagar, Chennai. Foot reflexology பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும். 9444641062, 8825545847. 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், Chennai.